ஊற்றெடுப்பது கவிதை, தெள்ள தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்துரைப்பது கவிதை என்பார். அந்த பாட்டு பாரம்பரியத்தில் வந்தவர் நமது தலைமையேற்றுள்ள கவிதை பித்தன் ஐயா அவர்கள். இப்பொழுது கவியரங்க மேடை அவரது கைகளில்.
மேலூரில் பாடியுள்ளேன், மதுரை பக்கம். மேலூரில் பாடியுள்ளேன், மதுரை பக்கம். மென்காற்று குளிர் வீசும் கோவை சென்று சூலூரில் பாடியுள்ளேன். ஆனால் இன்று சூட்டுகின்ற பாமாலை அரங்கில் இந்த வேலூரில் கம்பனுக்கு பாட வந்தேன். வியந்து விட்டேன் மாணவர்கள் உரையை கேட்டு. மாலை வரும் நாளை அவர் தோள்களுக்கு, மாலை வரும் நாளை அவர் தோள்களுக்கு, மன்றமெல்லாம் கொண்டாடும். வாழ்க வாழ்க. தமிழ் வணக்கம். அன்னை தமிழே, அறிவுலக விதை நெல்லே. அன்னை தமிழே, அறிவுலக விதை நெல்லே, முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே. அகரம்போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம்போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம் போல் வளர்ந்தவளே. அகரம்போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம் போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம் போல் வளர்ந்தவளே, நாகரிகம் பண்பாட்டில் ழகரம் போல் உயர்ந்தவளே, நான் வணங்கும் செந்தமிழே. அரசிருந்த செங்கோலே, அன்று இளங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச்சுரங்கை எமக்களித்த பொன்வயலே, பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்துச் சுரப்பவளே, இருள் சிவந்து விடியல் வர ஏங்கித் தவிப்பவளே, மறு சுமந்து பூக்காமல் மஞ்சமொன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சை பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே.
மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கண்ணி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில் மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மறுத்து வச்சு பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. நாம் இருவர் நமக்கொருவர் நாடெல்லாம் வந்த பின்னும் கோமகளாய் கணக்கின்றி குழந்தைகளை பெறுபவளே. விட்டெழுந்த செங்கதிராய் வெளிச்சம் கொடுப்பவளே. முட்டை விழுந்த செண்பகமே மூடியில்லா தேன்குடமே, முட்டை விழுந்த செண்பகமே மூடியில்லா தேன்குடமே, கட்டளியா சித்திரமே, கவிஞர் மன விரல்கள் உன்னை தொட்டெடுக்கும் போதெல்லாம் சொற்குவியல் பொழிகின்ற தட்டெழுத்து எந்திரமே, நில தாய் தந்த சீதனமே, கிளிப்பாட்டு மொழிச்சிட்டே கீறல் விழா இசைத்தட்டே, புளி போட்டு பாத்திரத்தை புதுக்குதற்கு தேய்ப்பது போல் களிப்பூட்டி சுவையேற்றி கவி நதியில் என்னை தினமும் குளிப்பாட்டி விடுபவளே, குழந்தை மன உடையவளே, குழைத்தெடுத்த சந்தனமே, குழவி இவன் கூக்குரலின் அழைப்பேற்று வந்தவளே, அருங்கவிதை மாளிகைக்கு வழி போட்டு தந்தவளே, வண்ணமணி தாய் வயிற்றில் விழி பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே, மொழி பாட்டியானாலும் மூப்படையா முத்தமிழே, அத்தைகை மாமனுங்கை அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்கையிலே சுகம் ஏது, பித்திகை பூ அழகே, உன்னோடு பிணைபவர்க்கு ஒத்திகையில் கூட சுகம் உண்டென்றோ, இளமையினை குத்தகை எடுத்தவளே, இளமையினை குத்தகை எடுத்தவளே, பிறமொழினின் கூர்விழியை குத்த கை எடுக்கையிலும் குருடகையை பொழிந்தவளே, மத்தகை வந்துனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில் செத்தகை கூட சிலிர்த்தெழுந்து தாக்கும்படி. உருவாகும் சிலர் பேச்சால் உள்ள முடிந்தாலும் எங்கள் திருவாரூர் மொழிநடையில் செழிக்கின்ற தமிழே, நான் கருவாகும் போதே என் கருப்பொருளாயானவளே, பணத்தை நினைத்ததில்லை பகட்டை மதித்ததில்லை, அனைத்தாயே பிள்ளை என்று அதுபோதும் என் தாயே, நினைத்ததை நான் எழுதுகிறேன் நெஞ்சுயர்த்தி பாடுகிறேன், இனத்தமிழர் விடியலுக்கே எரிமலையாய் மாறுகிறேன், தீட்டும் சொல் அனல்பட்டு செத்தான் பகைவன் என்றால் என் பாட்டு பொறுப்பல்ல பகைவன்தான் பொறுப்பென்பேன். ஊட்டும் உணர்வுகளின் உள் ஒளியே அரங்கில் இதோ வேட்டு மழை பொழிகின்றேன், வேடிக்கை பார் கொஞ்சம். அந்தி வரும் பொழுது வரும் அன்றாடம் இரவு வரும், பந்தி வரும் விருந்துகளில் பாவலருக்கு சொற்களெல்லாம் முந்தி வரும், ஆனால் நம் முற்றத்தில் இந்தி எனும் மந்தி வரும் என சொன்னால் மடையர்களா நாம் எல்லாம். எப்பக்கம் வரும் இந்தி எதிர்பார்ப்போம், செருக்களத்தில் வெப்ப தீ மூச்சு விடும் விடுதலை போராளிகளின் துப்பாக்கி ரவைகளைப் போல் துள்ளி வரும் தமிழே, என் கப்பத்தை பெற்றுக்கொள் கவிதை திருமகளே.
வீடுதோறும் செந்தமிழர் விழிதோறும் ஒளிப்பார்வை வீச்சுக்கள் தோறும் தென்றல் வீசுதோறும் நாற்று நட ஓசைதோறும் பச்சைவயல் வெளிதோறும் பூத்த முல்லை காடுதோறும் மனைப்பெண்டிர் ஊடுதோறும் உதிர்க்கின்ற கணச்சின சொற்கள் தோறும் கணந்தோறும் தினந்தோறும் கற்றவர் மனந்தோறும் கலைவல்ல நடனமாதர் ஆடுதோறும் அணிகின்ற பாடற் சலங்கை தோறும் ஆம் என்ற அணுக்கள் தோறும் ஆரண துளும்பு தமிழுக்கு ஊரண கிளம்புபவன் ஆவியை எடுப்பேன் என்று பாடுதோறும் எழுதி வரும் ஏடுதோறும் எனதுயிர் பாவையே விளம்புகின்றேன். பாராண்ட தென்தமிழ் நீ ஆணை எனக்கிடு பகைவென்று கிளம்புகின்றேன். காய்ச்சலில் நான் படுத்தாலும் கயவரனை கெடுத்தாலும் கூச்சலிட்டு தடுத்தாலும் கொடுமை வள கொடுத்தாலும் பேச்செனக்கு முற்றுமறை பேர் அழகு தமிழே என் மூச்சருவி வற்றுவரை முணுமுணுப்பேன் உன்னை அடி. உன் காலுக்கு சிலம்பிருக்க கைகளுக்கு வளையிருக்க நூலுக்கு நிகர் இடையில் நுண்மணிமே கலையிருக்க பாலுக்கு உன் சுவை இருக்க பைந்தமிழே என் எழுது கோலுக்குள்ளே இருக்க குறையேது வணங்குகிறேன். சீர் கம்பன் கழகத்தின் தலைவருக்கும் செயலர் அண்ணன் திரு சோலைநாதனுக்கும் கார் முகிலாய் தமிழ் பொழியும் கவிஞர் கம்பன் கழகத்தின் தூண் போன்ற பொறுப்பாளருக்கும் ஊரிசு கல்லூரி முதல்வருக்கும் உரையாற்றி வெற்றி பெற்ற மாணவர்க்கும் பார்போற்றும் ராமலிங்கம் ஐயாவுக்கும் பட்டிமன்ற சான்றோர்க்கும் என் வணக்கம். பாவேந்தர் பெருமையினை பாடும் வேலூர் பல்கலைக்கழகத்தின் வேந்தர், பாவேந்தர் பெருமையினை பாடும் வேலூர் பல்கலைக்கழகத்தின் வேந்தர், அந்த மூவேந்தர் முடிவேந்தர் புகழை வெல்லும் முத்தமிழ் கொடைவேந்தர் விஸ்வநாதர், நாவேந்தர் கிருஷ்ணகுமார், தவக்கொழுந்து நம் ஐயா சிவக்கொழுந்து, கம்பநாடன் பூவேந்தும் கவித்தேனில் திளைக்க வந்தோர் பொன்னடிகள் அத்தனைக்கும் என் வணக்கம். ராமன் கம்பன் பாடிய ராமாயணம், அந்த ராமனுக்கு 1000 பாராயணம். அந்த கம்பன் விழா நடப்பதோ ஊரிசு கல்லூரி, கம்பன் விழா நடப்பதோ ஊரிசு கல்லூரி. மத நல்லிணக்கம் இதைவிட வேறு என்ன வேண்டும்? மத நல்லிணக்கம் இதைவிட வேறு என்ன வேண்டும்? மறை உணர்த்தும் நெறி அனைத்தும் மறந்துவிட்ட உள்ளத்தில் மதம் பிடித்த மனிதகுலம் நித்தம் இரத்த வெள்ளத்தில் இறைவன் படம் 100 வகை அவரவர்தம் இல்லத்தில், இணையில்லாத மனிதநேயம் எழமுடியா பள்ளத்தில். அதோ அந்த கோவில் புறா பள்ளிவாசல் மாடத்தில், அக்பர் அலி வளர்த்த கிளி அம்மன் கோவில் கூடத்தில், இதோ அந்த பறவையெல்லாம் தேவாலய பீடத்தில், ஏ மனிதா சாதி மத பூசல் ஏன் உன் தேசத்தில். அந்த நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் உயர்ந்த காவியம் நம் கம்பகாவியம். சீர்கொண்ட வான் புகழ் பேர் கொண்ட காவியம் தேன்மாரி பொழிந்த கம்பன். சிலை கொண்ட நுட்பத்தின் கலை கொண்ட ஓவியம் தீட்டியே மகிழ்ந்த கம்பன். பார்கொண்ட மொழிகளின் வேர்கொண்ட தமிழை தாய் பாலென குடித்த கம்பன். பனிகொண்ட குளிர்மையும் கனிகொண்ட இனிமையும் பாட்டிலே வடித்த கம்பன். ஊர்கொண்ட தேர் எழுந்து ஊர்கொண்ட பெருமையை உயரத்தில் வைத்த கம்பன். உயிர் கொண்டு மழையினால் பயிர் கொண்ட சிலிர்ப்பை நம் உள்ளத்தில் விளைத்த கம்பன். நீர் கொண்ட ஈரத்தை போர் கொண்ட வீரத்தை நேர்கொண்டு தந்த கம்பன். நிகர் சொல்ல கம்பனுக்கு எவருண்டு, நீடூழி நிலை கொண்டு வாழ்க கம்பன். கொல்லாத அருட்குணம் கொலைவெறி போர்க்குணம் குறித்து இரண்டையும் நோக்கினான். குரங்கினை மனிதனை கடவுளை இணைத்து நேர் கோட்டிலே ஒன்றாக்கினான். கொல்லாத அருட்குணம் கொலைவெறி போர்க்குணம் குறித்து இரண்டையும் நோக்கினான். குரங்கினை மனிதனை கடவுளை இணைத்து நேர் கோட்டிலே ஒன்றாக்கினான். செல்லாத இடமில்லை சொல்லாத பொருளில்லை சிதையாத புகழ் தாங்கினான். சிற்றோலை சுவடிக்குள் முற்றாகவே இந்த ஜகத்தினை உள்வாங்கினான். இல்லாததொன்றில்லை கம்பனின் பாட்டிலே எல்லாமே அவன் பாடினான். இல்லாததொன்றில்லை கம்பனின் பாட்டிலே எல்லாமே அவன் பாடினான். இதயத்துக்குள் எழும் காதலை கம்பனுக்கு இணையாக எவன் பாடினான்? கல்லாத ஒருவனும் கம்பனில் ஒருவரி கற்பனேல் கவி பாடலாம். கல்லாத ஒருவனும் கம்பனில் ஒருவரி கற்பனேல் கவி பாடலாம். கம்பனை பெற்ற ஒரு தகுதிக்கே தமிழன் தன் கால் மீது கால் போடலாம். கம்பனை பெற்ற ஒரு தகுதிக்கே தமிழன் தன் கால் மீது கால் போடலாம். நினைத்தால் இனிக்கிறது நெஞ்சம் வியக்கிறது. அனைத்துலக மொழிகளுக்குள் அப்படியோர் காவியத்தை இனி தரவும் எவன் இருப்பான், இனிமேலும் எவன் பிறப்பான். தனித்த தமிழ் தனித்த கவி பேரரசன் தமிழ்க்கம்பன் ஒருவன்தான். தனித்த கவி பேரரசன் தமிழ்க்கம்பன் ஒருவன்தான். கத்து கடல் போன்ற கம்பன் பெரும்படைப்பில் கத்து கடல் போன்ற கம்பன் பெரும்படைப்பில் எத்தனை பாத்திரங்கள், எத்தகைய திருப்பங்கள், மொத்த படைப்பினிலும் முகங்காட்டி உருமாற்றி வித்தை புரிவான் ஒருவன். கத்து கடல் போன்ற கம்பன் பெரும் படைப்பில் எத்தகைய திருப்பங்கள், எத்தனை பாத்திரங்கள், மொத்த படைப்பினிலும் முகங்காட்டி உருமாற்றி வித்தை புரிவான் ஒருவன் வேறெவன், நம் கம்பன்தான். வானுயர் காவியம் படைத்தவன் கம்பன், வரம்போல் தமிழுக்கு கிடைத்தவன் கம்பன், ஜானகி விழிநீர் துடைத்தவன் கம்பன், தனுசு வில்லையும் உடைத்தவன் கம்பன். வானுயர் காவியம் படைத்தவன் கம்பன், வரம்போல் தமிழுக்கு கிடைத்தவன் கம்பன், ஜானகி விழிநீர் துடைத்தவன் கம்பன், தனுசு வில்லையும் உடைத்தவன் கம்பன். செஞ்சுடர் கதிர்களை விரித்தவன் கம்பன், சித்திரத்து அலர்ந்து சிரித்தவன் கம்பன், சஞ்சீவி பருவம் சஞ்சீவி மலையை பெயர்த்தவன் கம்பன், சபித்த கல்லிலும் உயிர்த்தவன் கம்பன். செஞ்சுடர் கதிர்களை விரித்தவன் கம்பன், சித்திரத்து அலர்ந்து சிரித்தவன் கம்பன், சஞ்சீவி மலையை பெயர்த்தவன் கம்பன், சபித்த கல்லிலும் உயிர்த்தவன் கம்பன், கானக சித்திரம் அடித்தவன் கம்பன், கைகேயி வரத்தை முடித்தவன் கம்பன், கூனியின் வடிவில் நடித்தவன் கம்பன், கோசலையாகி துடித்தவன் கம்பன், தேனும் மீனும் கொடுத்தவன் கம்பன், திரைமேல் படகு விடுத்தவன் கம்பன், மானாய் உருவம் எடுத்தவன் கம்பன், மர உரி ஆடை உடுத்தவன் கம்பன், கலக்குவனாகிச் சென்றவன் கம்பன், காட்டில் அரக்கியை கொன்றவன் கம்பன், இலக்குவனாகி நின்றவன் கம்பன், இந்திரஜித்தை வென்றவன் கம்பன், அகத்தியன் தமிழை தொழுதவன் கம்பன், அகத்தியன் தமிழை தொழுதவன் கம்பன், அசோகவனத்தில் அழுதவன் கம்பன், ஐயிரு முகத்தோன் மெய்யுட் புகுந்தே ஆவியை அம்பால் உழுதவன் கம்பன், கொடியாகி மிதிலையில் அசைந்தவன் கம்பன், கொழுந்தாகி இலங்கையில் கனன்றவன் கம்பன், அடியாகி விண்ணை அளந்தவன் கம்பன், அணிலாகி மண்ணை சுமந்தவன் கம்பன், அடியாகி விண்ணை அளந்தவன் கம்பன், அணிலாகி மண்ணை சுமந்தவன் கம்பன், இணங்கிடும் போதில் பரதனாகிறான், எழும் போர்க்களத்தில் இளவலாகிறான், வணங்கிடும் போதில் அனுமனாகிறான், வதைபடும் போதோ வாலியாகிறான், தாவி குதிக்கும் தாடகையாக, தவத்தை கலைக்கும் மேனகையாக, வேள்வி நிகழ்த்தும் கௌசிகனாக, வேதம் உரைக்கும் வசிஷ்டருமாக, ஜனகன் மகளுக்கு ராகவனாக, மயன் மகளுக்கு ராவணனாக, மனம் சலிக்காமல் 60,000 மனைவிகளுக்கு தசரதனாக, ஜனகன் மகளுக்கு ராகவனாக, மயன் மகளுக்கு ராவணனாக, மனம் சலிக்காமல் 60,000 மனைவிகளுக்கு தசரதனாக, ஆகாய வெளியில் சந்திரனாக, அகலிகை அருகில் இந்திரனாக, மோகக் கனைவிடு மன்மதனாக, மொத்தத்தில் இப்படி பன்முகனாக காண்டம் ஆறிலும் வந்து சூழ்கிறான். காவியம் முழுவதும் கம்பன் வாழ்கிறான். காண்டம் ஆறிலும் வந்து சூழ்கிறான், காவியம் முழுவதும் கம்பன் வாழ்கிறான். தீண்ட தீண்ட மீண்டும் நீள்கிறான், செஞ்சொற் கம்பன் நம்மை ஆள்கிறான். பாத்திரமன்றி எவரையும் பாரான், பாத்திரமன்றி எதனையும் கூறான், ஆத்திரங்கொண்டு வரம்பினை மீறான், ஆம் அவன்தானே தேரெழுந்தூரான். தோற்பதென்னுமோர் சொல்லை வாட்டினான், சுடர் அணையாத புகழை ஈட்டினான், ஏற்பதென்னுமோர் பெருமை நாட்டினான், இதய யாழிலே தமிழை மீட்டினான், 40,000 அடிகள் தீட்டினான், நான் தான் கம்பன் என்று காட்டினான். 40,000 அடிகள் தீட்டினான், நான் தான் கம்பன் என்று காட்டினான். ஊற்றெழும் வேலூர் கம்பன் விழாவில் உம்மையும் எம்மையும் ஒன்று கூட்டினான். ஊற்றெழும் வேலூர் கம்பன் விழாவில் உம்மையும் எம்மையும் ஒன்று கூட்டினான். காண்டமோர் ஆறு செய்தான், கவிதை தேன் ஆறு பெய்தான். தோண்டலாம், தோண்ட தோண்ட தொடுமணற் கேணி போலும் வேண்டலாம், வேண்ட வேண்ட விளைவதை தருவான் கம்பன். ஈண்டு நான் அனைத்தும் சொன்னால் இவர்களுக்கு என்ன வேலை? ஈண்டு நான் அனைத்தும் சொன்னால் இவர்களுக்கு என்ன வேலை? மழை வண்ண ராமனும் மழை வண்ணன் ராமனும் மாமன்னன் ராவணனும் பிழைவண்ண கூலியும் பிழைவண்ண கூலியும் பேச்சற்று கல்லான அழகி அந்த அகலிகையும் அரங்கில் இதோ வீற்றுள்ளார். மழைவண்ணன் ராமனும் மாமன்னன் ராவணனும் பிழைவண்ண கூலியும் பேச்சற்று கல்லான அழகி அந்த அகலிகையும் அரங்கில் இதோ வீற்றுள்ளார். எழிலார்ந்த ஏற்றத்தில் இன்று உருவ மாற்றத்தில், எழிலார்ந்த ஏற்றத்தில் இன்று உருவ மாற்றத்தில் பழகும் இந்த நால்வர் எனும் பாவலர்கள் தோற்றத்தில். முழு முதற் கவிபாட இங்கு மோகன்குமார் வருகின்றார். முழு முதற் கவிபாட இங்கு மோகன்குமார் வருகின்றார். கல்வி பணியில் கடமை நிறைவேற்றுபவர், சொல்லுக்கு சுவை சேர்க்கும் சுந்தரப்பள்ளியின் நல்ல தமிழ் ஆசிரியர், நளினமாய் கவிபாடும் வல்லமையின் ஞானி வரட்டும் இங்கு கூனி. ஏறும் மணிமுடி இடையில் தடையாக, ஏறும் மணிமுடி இடையில் தடையாக, மாறுதல் ஊடாக மகன் கொடுங்காடையக, தேறுதல் ஆறுதல் இழந்தான் தேர்வேந்தன் உயிர் துறந்தான். ஏறும் மணிமுடி இடையில் தடையாக மாறுதல் ஊடாக மகன் கொடுங்காடேக தேறுதல் ஆறுதல் இழந்தான் தேர்வேந்தன் உயிர் துறந்தான். வேறு வகையில் இன்னும் விளக்கம் என்ன பெற வேண்டும்? வேறு வகையில் இன்னும் விளக்கம் என்ன பெற வேண்டும்? இதற்கு ஆறுமுகசாமியின் ஆணையமா வர வேண்டும். திட்டம் வகுத்துரைத்தாய், திட்டம் வகுத்து விட்டாய், தெளிவாய் உரைத்து விட்டாய், ஒட்டி நின்று கைகேயி உள்ளத்தை கரைத்து விட்டாய், வெட்டொன்று துண்டிரண்டாய் வேலூரில் இப்போது கொட்டி முழக்கட்டும், அதை கூனியே விளக்கட்டும்.